இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, என்னை பெற்ற தாய்க்கு இணையாக என்னை காப்பாற்றிய என் உற்ற தாய் என் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்கால தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம், நம்மையெல்லாம் வழிநடத்தும் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்களை வணங்கி, கழக செயற்குழு பொதுக்குழுவிற்கு வருகை புரிந்திருக்கும் மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும், வருகை புரிந்திருக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும், என் அருமை சகோதரர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, கால நேரம் அதிகம் இல்லாதனால யார் பேரையும் சொல்ல முடியாது ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் என் பெண்களுக்கு நான் நன்றியை சொல்லித்தான் தீரணும். இவ்வளோ பெண்களை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த மாதம் தீபாவளி வருது வருதுல்ல. பொதுவாக வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, தீபாவளிக்கு துணிமணி எடுக்கணுங்கிற பிளான் இப்பவே தொடங்கிடுவோம். அப்படி துணிமணி எடுக்க போகும்போது நமக்கு சேர்த்து எடுக்கும்போது ஒரு ஆயிரம் ரூபாயே நமக்கு வைங்க, ஒரு சேலையோ ரெண்டு சேலையோ எடுக்கிறோம். எல்லா அரசியல் கட்சியிலையும் ஒரு பொதுக்குழுக்கோ செயற்குழுக்கோ பொதுக்கூட்டத்திற்கோ போகும்போது காசு கொடுத்து கூட்டிட்டு போற வழக்கம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. காசு கொடுத்து கூப்பிடாத ஒரே இயக்கம் தமிழ்நாட்டில் இருப்பது ஒன்றென்றால் அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நான் பெருமையா சொல்றேன், சந்தோஷமா சொல்றேன், ஆணித்தரமா சொல்றேன். என் சகோதரிகள் எல்லாம் சொந்த காசை செலவு பண்ணி வரப்போற தீபாவளிக்கு என் குடும்பத்துக்கு துணி எடுத்துக்கிறேன், என் குழந்தைகளுக்கு துணி எடுத்துக்கிறேன், என் வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு துணி எடுத்துக்கிறேன், எனக்கு வேண்டாம். அந்த துணி எடுக்கிற காசை என் பொதுக்குழுவுக்கு நான் செலவு பண்ணி அந்த பொதுக்குழுவுக்கு நான் சென்று அதன் மூலமாக மிக விரைவில் மீண்டும் அம்மா ஆட்சி கொண்டு வர பாடுபடும் மக்கள் செல்வருக்கு துணையாக இருக்க அந்த பொதுக்குழுக்கு போறேன்னு சொல்ற அளவுக்கு சொந்த காசை செலவு செய்து வந்து அமர்ந்திருக்கிற என் சகோதரிகளுக்கு முதல் கண் நன்றி. சகோதரர்கள் கோச்சிக்காதீங்க, இருந்தாலும் பெண்களுக்கு நிறைய கடமை இருக்கிறதுனால சொல்றேன். நீங்களும் சொந்த காசை செலவு பண்ணி தான் வந்திருக்கீங்க. நேற்று சென்னையில இருந்து வரும்போது நானும் அண்ணன் சுகுமார் பாபு, நம்முடைய அண்ணா நகர் பகுதி கழக செயலாளர்கள் சூர்யா, உதயா, பிரபாகர் வந்தோம். விழுப்புரம் பக்கத்துல அரசூர்னு ஒரு சின்ன ஊர், அங்க ஒரு சின்ன டீ கடை. சாப்பிட்டு போலான்னு வண்டியை நிறுத்தணும். அப்ப சுகுமார் பாபு சொன்னாரு, நம்ம சேர் போட்டிருக்கேம்மா, வேணா கேட்டு அங்க போய் உட்காந்துக்கலாமே. ஒரு பெரியவர் உட்காந்துருந்தாரு, திமுக கரை வேட்டி கட்டியிருந்தார். நாங்க போய் கேட்டோம், சாப்பிடலாமா? தாராளமா உட்காந்து சாப்பிடுங்கன்னாரு. எங்களுக்காக ஃபேன்ல, எங்களுக்கு தயக்கம் தான், திமுக தான் இருந்தாலும் எடப்பாடி ஆட்கள் தான் நம்மளை பார்த்து முறைப்பாங்களே தவிர திமுக நம்மளை பார்த்து மறுபடியும் எப்ப வரப்போறீங்கன்னு கேட்கிற நிலைமை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. அவர் எங்களை சிரிச்ச முகத்தோட கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பிட்டெல்லாம் முடிச்ச உடனே ஒருத்தர் வந்தாரு டூ வீலர்ல. அவங்ககிட்ட எல்லாம் போய் ஏதோ சொன்னாரு.
அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னார், உங்களை பத்தாமா சொல்லிட்டு இருந்தேன். என்ன இல்லம்மா, நீங்க இந்த மாதிரி பாக்யராஜ் படத்தில் நடிச்சதெல்லாம் சொன்னேன், அம்மா கூட இருந்தது சொன்னேன், இப்போ ttv சார் கூட இருக்கீங்க, அதை தாம்மா சொல்லிட்டு இருந்தேன், அவங்களுக்கு எல்லாமே தெரியுது, இருந்தாலும் நான் தான் சொன்னேன். மன ரொம்ப சந்தோஷம்னு கிளம்பி வண்டிக்கிட்ட வந்துட்டோம். அந்த திமுக அந்த ஹோட்டல் டீ கடை நடத்துற அந்த திமுக காரர் பெரியவரும் ராமர் அந்த நம்முடைய அப்பதான் சொன்னாரு, நானும் ttv சார் கட்சியில தான் இருக்கேன். சந்தோஷமே எங்களுக்கு என்னன்னா, எங்கேயோ ஒரு டீ கடையில போய் உட்கார்ந்து சாப்பிடும் போது எங்கேயோ ஒரு குக்கிராமத்திலிருந்து ஒரு ஏழை விவசாயி ராமர் என்ற பெயருடன் வந்து நானும் ttv சார் கட்சியில இருக்கேன்னு சொல்றாரு பாருங்க. இதுதான் இந்த கட்சிக்கு கிடைச்சிருக்க பெருமை. நம்ம ஆளுங்கட்சியா இருந்ததில்ல, எதிர்கட்சியா இருந்ததில்ல, கோடிக்கணக்கில் யாருக்கும் பணம் கொடுத்ததில்ல, ஆனா மக்கள் மனசுல நிக்கிறோம்ல. அந்த பெரியவர் வந்து என்ன தெரியுமா சொன்னாரு திமுக காரரு, அம்மா ஒரு சின்ன வேண்டுகோள், எங்க பாரம்பரியமே திமுக தான், ஆனா இப்போ உங்ககிட்ட சொல்றேன், இனிமே நான் திமுக வேஷ்டி கட்ட விரும்பவில்லை, தயவு செஞ்சு நீங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து உங்க ஆட்சியை கொண்டு வாங்க, மக்கள் ஆட்சியை கொண்டு வாங்கன்னு சொன்னார்னா சொன்னார்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஊடகங்கள் நமக்கு அதை பேசுறது இல்ல. ஊடகங்கள்ல நான் வந்து குறை சொல்லல, இருந்தாலும் ஆளுங்கட்சி செய்தியையும் எடப்பாடி யார் செய்தியையும் சொல்றாங்களே தவிர மக்கள் செய்தியை சொல்றது இல்ல. ஏன்னா மக்கள் கிட்ட நமக்கு இருக்கிற பெருமை, நம்முடைய இயக்கத்துக்கு இருக்கிற பெருமை, நம்ம கொள்ளையடிக்கிற கூட்டம் இல்ல. நம்முடைய அரூர் முருகன், நம்முடைய எக்ஸ் எம்எல்ஏக்கள், நான் எக்ஸ்னே சொல்ல மாட்டேன், தியாகம் பண்ண எம்எல்ஏக்கள் உட்கார்ந்து இருக்காங்க அத்தனை பேரும். யாருமே டெண்டருக்கோ பணத்துக்கோ ஆசைப்பட்டு போல, ஒரு தியாகத்துக்காக நேர்மைக்காக நம்ம கூடவே இருக்கிறதுனால அந்த மக்கள் மனசுல போய் சேர்ந்து இருக்க அந்த வார்த்தை தான் ஒரு திமுக காரர் நம்மளை பார்த்து சொல்றது. இன்னைக்கு என்ன பிப்டி, நம்ம என்ன திமுகவோட சிக்ஸ்டி ஃபார்ட்டி போட்டா உட்கார்ந்து இருக்கோம். கே பி முனுசாமி மாதிரி துரைமுருகன் போய் நூறு கோடி டெண்டர் வாங்கி சம்பாதிச்சு அந்த காசுலயே வந்து உட்கார்ந்து இருக்கோம். இல்ல சொந்த காசுல வந்து உட்கார்ந்து இருக்கோம். நாம என்ன செந்தில் பாலாஜியா இங்க இருக்கிற வரைக்கும் துரோகி, அங்க போனவன தியாகின்னு சொல்றதுக்கு? இங்க இருக்கிற வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் என்னெல்லாம் சொன்னீங்க ஐயா, கரூர்ல போய் நின்னுகிட்டு நம்ம கூட இருந்த சகோதரர் தான், நான் குறை சொல்லல, என்னெல்லாம் சொன்னீங்க, லஞ்சவாதி, ஊழல்வாதி, மிகப்பெரிய துரோகி, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதலில் நாங்கள் ஜெயிலில் போட போவது செந்தில் பாலாஜின்னு சொல்லிட்டு ஒரு ஏழை வாங்கல ஒரு கட்டுற ஒரு ஒரு குவார்டர் பாட்டில பத்து ரூபாயே வச்சு அதன் மூலமா பல கோடி சம்பாதிச்சு திமுக தலைமை குடும்பத்துக்கு கொடுத்தவொன்ன துரோகி தியாகியா மாறுற சரித்திரம் தமிழ்நாட்டை தவிர எங்கேயுமே நடக்காது. அதை உணர்ந்த திமுக காரங்க தான் இனி திமுக ஆட்சி வேண்டாம்னு நினைக்கிறாங்க.
நிச்சயமாக இந்த தஞ்சை மண்ணிலிருந்து சொல்ற, எடப்பாடி யாருக்கு சொல்ற, தஞ்சை பெரிய கோவிலை பத்தி என் சகோதரி சாருபாலா உட்பட எல்லாருமே சொன்னாங்க. உலக புகழ் பெற்ற கோவில். சிவன் கோயிலுக்கே ஒரு சொல் உண்டு, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. சிவனுடைய சொத்தை கை வச்ச யாருமே பரம்பரை பரம்பரையா வாழ்ந்ததில்லைன்னுவாங்க. அப்படித்தான் அண்ணா திமுகவும் ஏழை மக்களின் சொத்து. புரட்சி தலைவர் உருவாக்கியது ஏழை மக்களுக்காக, புரட்சி தலைவி அம்மா வழி நடத்தியது ஏழை மக்களுக்காக. அந்த ஏழை மக்களின் சொத்தை அழித்துக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கும் மிக விரைவில் ஒரு அழிவை அந்த ஆண்டவன் கொடுப்பான். முட்டி போட்டு முதலமைச்சரான வரலாறு படைச்ச எடப்பாடி பழனிசாமிக்கு சகோதரர் நல்லது ஹிந்து பேப்பரை படிச்சு சொன்னார். ஹிந்து பேப்பரோட கருத்து, Small request, Mister Nalladurai, it is not only Hindu papers review, it is people's review. People likes it, people says it. People உடைய வாய்ஸா தான் இன்னைக்கு ஹிந்து பேப்பர் அதை எழுதியிருக்காங்க. அண்ணா திமுக ஓட்டை குறைத்தது. ஆனால் ஒன்னு சொல்ற, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முருகன் அவர்களை சொன்னது போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒன்று உருவாகவில்லை என்றால் எடப்பாடிக்கு இந்த அழிவு வந்திருக்காது, இந்த ஆணவம் குறைஞ்சிருக்காது. இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினால் மட்டும்தான் எடப்பாடிக்கு இந்த தோல்வியை தர முடிந்தது. ஆக நிச்சயமாக சொல்ற, இந்த உழைப்பு வீண் போகாது. புரட்சி தலைவரோட பாடல் தான். ஒரு சரித்திரம் என்பது நேற்று, அது சம்பவமாவது இன்று, அது சாதனையாவது நாளை, வரும் சோதனை தான் இடைவேளை என்று பாடினானே என் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வார்த்தை நூற்றுக்கு நூறு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு பொருத்தமான வார்த்தை. இந்த சோதனை நாளைக்கு சாதனையாக மாறத்தான் போகிறது. அதை மாற்ற நீங்கள் எல்லாம் உறுதுணையாக நிற்கத்தான் போகிறீர்கள். தமிழ்நாடு மக்களும் நம்மோடு நிற்கத்தான் போகிறார்கள். ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பு தந்த நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நாளை நமதே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.